தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் சமூகத்தை சீரழிக்கும் கள்ளச்சாராயத்தை எதிர்த்து நின்ற தம்பி பாஸ்கர் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் நம் அனைவரையும் வேதனைக்குள்ளாக்கியிருக்குது. தன் ஊர் இளைஞர்கள் கெட்டு போக கூடாது என்ற நல்லெண்ணத்தில் சமூக விரோத செயல்களை தட்டி கேட்ட ஒரு நேர்மையாளனுக்கு ஆறு இடத்தில் அரிவாள் வெட்டு விழுந்திருப்பது சகித்துக் கொள்ள முடியாத அநீதி. இந்த தாக்குதல் ஒரு தனி மனிதர் மீது நடந்தது அல்ல, சமூகத்தின் நலனுக்காக குரல் கொடுக்கும் ஒவ்வொரு அறப்போராளியின் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலாகும். உயிருக்கு போராடும் தம்பி பாஸ்கருக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக நிற்க வேண்டும். மிகவும் வருத்தமளிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த செய்தியை பெரிய ஊடகங்கள் எவையுமே கண்டுகொள்ளவில்லை. சிறு சிறு விவகாரங்களை கூட விவாதிக்கும் ஊடகங்கள் ஒரு போராளி ரத்த வெள்ளத்தில் கிடப்பதை புறக்கணிப்பது ஏன்? ஊடகங்கள் மௌனம் காப்பதால் இந்த அநீதி மறைந்துவிடக் கூடாது. மக்கள் மன்றத்தில் இந்த உண்மையை நாம் உரக்க சொல்ல வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு நீதியும் பாதுகாப்பும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது நம் கடமை. காவல் நிலைய வாசலிலே இந்த தாக்குதல் நடந்திருப்பது சட்ட ஒழுங்கின் மீதான நம்பிக்கையை குலைக்கிறது. தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீது, அவர்களுக்கு துணை போகும் நபர்கள் மீது காவல்துறை பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தம்பி பாஸ்கர் அவர்கள் விரைவில் உடல்நலம் பெற்று மீண்டு வர வேண்டும். சமூக முன்னேற்றத்திற்காக தன்னலமின்றி உழைப்பவர்களுக்கு இந்த சமூகம் என்றைக்கும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நமது வேண்டுகோள். நன்றி.